50 படைக்கும் நான் முதல்வன் திட்டம், 20 லட்சம் பள்ளி குழந்தைகளின் பசியாற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் கனவு இல்லம் திட்டம், மக்கள் கோரிக்கைகளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் தீர்க்க முதல்வரின் முகவரி திட்டம். சென்னை உட்பட 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது ஒவ்வொரு நகர்ப்புற நலவாழ்வு மையத்திலும் தலா ஒரு மருத்துவர், செவிலியர், சுகாதார ஆய்வாளர் மற்றும் உதவி பணியாளர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களின் மூலம் தரமான 12 அத்தியாவசிய சுகாதார சேவைகளான மகப்பேறு நல சேவைகள், பச்சிளம் குழந்தை மற்றும் குழந்தை நல சேவைகள், வளர் இளம் பருவத்தினருக்கான சேவைகள் என பல்வேறு சேவைகள் வழங்கப்பட இருக்கின்றன. என்னென்ன சேவைகள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் சுகாதார பணியாளர்கள் ஒவ்வொரு நலவாழ்வு மையத்திற்கு வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் சுமார் 20,000 முதல் 25 அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்